வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தி நிவாரணங்களை அறிவித்த அனுர. ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீட்டுக்கு பாராளுமன்றம் அனுமதி. பாம்பன் அருகே இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கஞ்சா எண்ணெய் பறிமுதல். பத்து தரமற்ற மருந்துகளை விநியோகித்த இந்திய நிறுவனத்திடமிருந்து அரசாங்கம் மருந்துகளை கொள்வனவு செய்கிறது, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றச்சாட்டு. மகாவலி கங்கையின் தாழ்வான பகுதிகளுக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஐநூறு பில்லியன் ரூபாய் குறை நிரப்பு மதிப்பீட்டினூடாக மக்களுக்கு கிடைக்கவுள்ள நிவாரணங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீட்டு விவாதத்தில் விசேட உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். டொலரின் பெறுமதியை நிலையாக பேணுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டொலர் உடனடி உதவியை எதிர்பார்க்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டிருந்த டொலர் அளவை விட ஐநூறு பில்லியன் டொலர் மேலதிகமாக ஈட்டுவதன் மூலம் டொலரின் மீதான அழுத்தத்தை தவிர்க்க முடியும். முழுமையாக ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி இரண்டு வீடுகளுக்கு சேதம், நான்காயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம். எவ்வித சேதமும் ஏற்படாத போதிலும் என்பிஆர்ஓவினால் அனுமதி வழங்காத ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு வீடுகள் உட்பட மொத்தம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு வீடுகளுக்கு மூன்று மாத காலத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அனர்த்த நிலைமை தணிந்த பின்னர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கல், தளவாடங்கள் சேதமடைந்த வீடுகளுக்கு அடிப்படை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கல், முதற்கட்டமாக முழுமையாக வீடுகளை இழந்தவர்கள், வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள், எம்பிஆர்ஓ பரிந்துரைகளை கொண்ட பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் உரிமையாளர்கள் அல்லது வீடுகள் சேதமடையாத போதிலும் அபாய நிலை காரணமாக வீடுகளுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு ஜனவரி முதல் மூன்று மாத காலத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல், வீடுகள் முழுமையாக சேதமடைந்தவர்கள், பகுதியளவில் சேதமடைந்தவர்கள் அல்லது வீடுகளுக்கு சேதம் ஏற்படாத போதிலும் எம்பிஆர்ஓ பரிந்துரையின் பேரில் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டவர்களுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கல், நெல், சோளம், நிலக்கடலை மற்றும் ஏனைய தானியங்களை பயிரிட்டுள்ளவர்களுக்கு ஒரு ஹெக்டேயருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல், மிளகாய், வெங்காயம், பப்பாளி, வாழை உள்ளிட்ட செய்கைகளை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேயருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அடர்த்திக்கு ஏற்ப மிளகு, ஏலக்காய் மற்றும் கோப்பி ஆகிய பயிர்களுக்கு நஷ்டஈடு வழங்கப்படும்.
கால்நடை மருத்துவ அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கலப்பின பசுவிற்காக தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் பத்து பசுக்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். ஒரு நாட்டு பசுவிற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் இருபது பசுகளுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும். பன்றி, ஆடு மற்றும் செம்மறி ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு விலங்கிற்கு இருபதாயிரம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் இருபது விலங்குகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். உயிரிழந்த ஒரு முட்டையிடும் கோழிக்கு ஐநூறு ரூபாய் வீதம் அதிகபட்சம் இரண்டாயிரம் கோழிகளுக்கு உதவி வழங்கப்படும். இறைச்சி கோழி ஒன்றுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் வீதம் அதிகபட்சம் நான்காயிரம் கோழிகளுக்கு உட்பட்டு நஷ்டஈடு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட திடீர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு நேற்று பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த குறைநிரப்பு மதிப்பீடை பிரதமர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அதற்கமைய நேற்று முற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஆறு பத்து மணி வரை இது தொடர்பான விவாதம் இடம்பெற்றதுடன் ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு வாக்கெடுப்பின்றி பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. பாம்பன் அடுத்த முந்தல்முனை கடற்கரை பகுதியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக படகில் பதுக்கி வைத்திருந்த ஒன்பது தசம் ஐந்து லிட்டர் கஞ்சா எண்ணெய் பறிமுதல் செய்த இந்திய கடலோர காவல் படையினர் கடத்தல்காரர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை பகுதி இலங்கைக்கு மிக அருகே இருப்பதால் பாம்பன், முந்தல்முனை, குந்துகால், வேதாளை, மரக்கையார்பட்டினம், தனுஷ்கோடி உள்ளிட்ட கடற்கரைகளிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் படகுகளில் ஐஸ் போதைப் பொருள், கஞ்சா, கடல் குதிரை, கடல் அட்டை, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் கடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை பாம்பன் அடுத்த முந்தல்முனை கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு படகில் கஞ்சா எண்ணெய் கடத்த இருப்பதாக இந்திய கடலோர காவல் படையினருக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் இந்திய கடலோர காவல் படையினர் அப்பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் மறைந்திருந்தனர். அப்போது ஒரு படகில் மர்ம நபர்கள் நால்வர் கஞ்சா எண்ணெய் பொட்டலங்களை ஏற்றிக் கொண்டிருந்ததை கண்ட இந்திய கடலோர காவல் படையினர் அவர்களை மடக்கி பிடிக்க முயன்ற போது அவர்கள் நால்வரும் கடலில் குதித்து தப்பித்தனர். இதனையடுத்து படகையும் அதிலிருந்து ஒன்பது தசம் ஐந்து லிட்டர் கஞ்சா எண்ணெயையும் பறிமுதல் செய்த இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் இந்திய கடலோர காவல்படை மண்டப முகாமுக்கு எடுத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகிலிருந்து கடலில் குளித்து தப்பித்தவர்கள் தங்கச்சி மடம் அந்தோணியார்புரம் பகுதியைச் சேர்ந்த நால்வர் என தெரிய வந்துள்ளது. தப்பியோடிய நால்வரையும் தீவிரமாக தேடி வருவதுடன் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெயின் இந்த மதிப்பு பனிரெண்டு கோடி இருக்கும் என இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெய் இந்திய மதிப்பு திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மார்ன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்திடமிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட பத்து மருந்துகள் தரமற்றவை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலும் அரசாங்கம் தொடர்ந்தும் அதே நிறுவனத்திடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்வதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. குறித்த நிறுவனத்திடமிருந்து மருந்துகளை அரசாங்கம் கொள்வனவு செய்வதற்கு பின்னால் உள்ள மருந்து மாஃபியா குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அச்சங்க ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் சஞ்சீவ வலியுறுத்தியுள்ளார். மகாவலி கங்கையின் தாழ்வான பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையை மேலும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நீட்டிக்கவுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் மகாவலி கங்கையின் மேல் பகுதிகளில் நிலவும் மழைப்பொழிவை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஆற்றின் இருபுறமும் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.